Welcome to Kalanjiyam family. நான் இன்னைக்கு வந்து வரலட்சுமி பூஜைங்கிறதுனால அதுக்கு 9 வகையான பிரசாதம் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். நாங்கள் அந்த 9 வகையான பிரசாதத்தில் ஒவ்வொன்றும் எல்லாம் அப்படியே உங்களுக்கு காட்டிடுறேன். அதில் உங்களுக்கு எது தேவைன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தனியாக வீடியோ போட்டு காட்டுறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ரவை பாயாசம். இதுக்கு மட்டும் என்னென்னங்கிறத சொல்லிடுறேன். தேங்காய் பால் ரவை பாயாசம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா 1 கப் ரவை, அதுலேயே 1.5 கப் சர்க்கரை, 1 கப், அதில் 3 கப் தேங்காய் பால், 3 கப் பால், நெய், கொஞ்சம் முந்திரி, திராட்சை இதை எடுத்துருக்கிறேன். நான் செய்யறக்கு ஆரம்பிச்சிடலாம். பிரசாதம் பண்றதுக்கு ஆரம்பிச்சிடலாம். பிரசாதத்தில் ஃபர்ஸ்ட் வந்து தேங்காய் பால் ரவை பாயாசம். நெய் காஞ்சது திராட்சை முந்திரி வறுத்து எடுத்து வச்சிடலாம். நெய் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போடுறேன். முந்திரி போட்டுக்கலாம். இப்போ எடுத்துடலாம். திராட்சை போட்டுடலாம். திராட்சை வந்து பலூன் மாதிரி வந்தோடனே எடுத்துருங்க. இப்போ வந்து பசும்பால் ஊற்றிடலாம். இந்த நெய்யோட பாத்திரத்தில் அப்படியே பால் ஊற்றி இருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா வெள்ளை ரவை அப்படியே லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கிக்கோங்க. கட்டி வந்துடக்கூடாது. பாருங்க, ரவை வெந்துருச்சு. சர்க்கரை சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் கடைசியில தான் ஊற்றணும். சர்க்கரை சேர்த்துனீங்கன்னா இலகி வரும். எல்லாம் சர்க்கரை கரையிட்டு பாருங்க, கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி இருக்குது. இனி வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். பாருங்க, இதுல தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றினா கொதிக்கிற கூடாது. அப்படியே லைட்டா சூடானோடனே ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நான் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எது வேணுமோ அது நீங்க ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வறுத்து வச்சிருந்த திராட்சை முந்திரி போட்டு இறக்கிடலாம். தேங்காய் பால் ரவை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சுண்டல் தாளிச்சிடலாம், ரெண்டாவது ரெசிபி. அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் கடுகு, சீரகம் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து எல்லாத்துக்குமே கடலை எண்ணெய் தான் ஊத்துறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டாச்சு. சீரகம் போட்டு கூட கடலைப்பருப்பு 2 போட்டுக்கலாம். மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பாருங்க, சுண்டல் போட்டுடலாம். இப்போ சுண்டலுக்கு வந்து உப்பு போட்டே வேக வச்சு வச்சிருக்கிறோம் நாங்க. அதனால் உள்ள சேர்த்திட்டேன். ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய் போட்டு இறக்கிடலாம். தேங்காய் மல்லி. பாருங்க, சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நீ இறக்கிடலாம். பாருங்க, இப்போ அடுத்த ரெசிபி வந்து வெண்பொங்கலும் கல்கண்டு பொங்கலும். அதுக்கு வந்து ஒரு கப் பச்சரிசிக்கு அரை கப்பு பச்சை பயிர் போட்டிருக்கோம். ஊற வச்சு வச்சிருக்கிறேன் நான். இதுக்கு 1க்கு 4ங்கிற விதத்துல தண்ணி ஊற்றி வச்சிடலாம். பாருங்க, 1க்கு 4ங்கிற தண்ணி ஊற்றியாச்சு. இது 4-5 ஸ்டீம் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, குக்கர் ஸ்டீம் 4-5 ஸ்டீம் வந்து இறக்கிடுறேன். கல்கண்டு பொங்கலுக்கும் வெண்பொங்கலுக்கும் சேர்த்து வச்சிருக்கிறேன். பாருங்க, வெண்பொங்கலுக்கும் பாதி எடுத்து போட்டுக்கலாம். பாருங்க, வெண்பொங்கலுக்கு சீரகம் மிளகும் இப்போ வறுத்து பொடி பண்ணி போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு மிளகு வறுத்தரலாம். அதைய மிளகு வறுபட்டுருச்சு. கூடவே வந்து சீரகத்தை சேர்த்திக்கலாம். எல்லாம் லோ ஃப்ளேம்ல வச்சுக்குங்க. வறுத்துருச்சு. இது வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஊற்றிக்கலாம் வெண்பொங்கல் தாளிக்கிறதுக்கு. உங்களுக்கு ஆயில் வேணாலும் சேர்த்திக்கோங்க. முந்திரி போட்டுக்கலாம். சீரகம், மிளகு இதெல்லாம் எதுவும் பொரி வேண்டாம், அப்படியே மணம் வந்தா போதும். இஞ்சி, பச்சை மிளகா ஆஃப் பண்ணிடலாம். குருமிளகும் சீரகம் இந்த மாதிரி அரைச்சி வச்சிருக்கிறோம் வறுத்தது, அதை இது கூட சேர்த்திக்கலாம். இனி இது வந்து அந்த இறக்கி வச்ச இந்த பொங்கல்ல பாதி எடுத்து வச்சிருக்கிற பொங்கல்ல சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் உங்களுக்கு வேணும்னு இன்னும் சேர்த்து போட்டுக்குங்க. உப்பு போடணும். உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு கலக்குனா வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. கலக்கிடலாம். பாருங்க, எல்லாம் போட்டு கலக்கியாச்சு. வெண்பொங்கல் ரெடி. இனி அடுத்தது கல்கண்டு பொங்கல் பார்த்துடலாம். பாருங்க, கல்கண்டு பொங்கலுக்கு பாதி எடுத்து வச்சிருக்கிறோம். அப்படியே வச்ச பச்சரிசியில உங்களுக்கு தேவையான அளவு கல்கண்டு போட்டுக்கோங்க. நான் இது ஒரு அரை கப் போடுறேன். அடுப்புல வச்சிடலாம். இது கல்கண்டு நீங்க இப்படியே வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னு சொன்னா பவுடர் பண்ணியும் போட்டுக்கலாம் மிக்சியில. நான் இன்னைக்கு இப்படியே தான் போடுறேன். பாருங்க, நம்ம போட்ட கல்கண்டு உருகி இப்படி இருக்குது. இது கூட இன்னும் கொஞ்சம் பால் ஊத்திக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கொலகொலன்னு இருக்கிறதுக்கு வேண்டி. ஏன்னா இந்த 1-2 கல்கண்டு இருந்ததுனாலும் அதுவும் கரைஞ்சு வந்துடும் இந்த பால் ஊத்துனீங்கன்னா. இனி இதை இறக்கிட்டு நம்ம தாளிச்சிடலாம். முந்திரி திராட்சை தாளிச்சிடலாம். நெய் போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. முந்திரி போட்டுடலாம்.
திராட்சை போட்டுக்கலாம். திராட்சை பலூன் மாதிரி ஆனோடனே இறக்கிடுங்க. பாருங்க, திராட்சை முந்திரி ரெடி ஆயிருச்சு. கலந்துடலாம். பாருங்க, நம்ம கல்கண்டு பொங்கல் ரெடி.
வாங்க, இப்போ அஞ்சாவது பிரசாதமாக நெல்லிக்காய் சாதம் பண்ணிடலாம். நெல்லிக்காய் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். லக்ஷ்மிக்கு பிடிச்சதுனால இப்போ நெல்லிக்காய் வச்சு சாப்பாடாக செஞ்சிடலாம். நம்ம இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் சீரகம் போட்டுக்குங்க. உளுந்து பருப்பு போட்டுக்குங்க. அடுத்து கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறமா காரத்துக்கு பச்சை மிளகாவும் வரமிளகாவும் சேர்த்துக்குங்க. இந்த சாப்பாட்டுக்கு சின்ன வெங்காயம் தாளிக்கிறேன் நான். இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். சிறு நெல்லிக்காய், அருநெல்லிக்காயின்னு சொல்லுவாங்க. அது வணங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. உப்பு போட்டு வணங்கினதுக்கப்புறம் இப்போ சாப்பாடு சேர்த்திக்கலாம். கலக்கிக்கலாம். அதைய கலக்கியாச்சு. இப்போ நெல்லிக்காய் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து தேங்காய் சாப்பாடு தாளிச்சிக்கலாம். அதுக்கு எண்ணெய் வச்சாச்சு. கடுகு சேர்த்திக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம். உளுந்து பருப்பு, கடலைப்பருப்பு. இது கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் முந்திரி போட்டுக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகாவும் வரமிளகாவும் சேர்த்துக்குங்க. எப்போவுமே கலந்த சாதத்துக்கு வரமிளகா 2, பச்சை மிளகா 2 போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வாங்கினதுக்கப்புறம் ஒரு கப் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் வணங்கிருச்சு. சாப்பாடு போட்டு கலந்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கலக்கிடலாம். பாருங்க, தேங்காய் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இது கச்சநாத்தங்காய் சாப்பாடு ரெடி பண்ணிக்கலாம். இதுதான் கச்சநாத்தங்காங்கிறது. இதுலேருந்து தான் இன்றைக்கி நம்ம சாப்பாடு தாளிக்க போகிறோம். இப்போ இது கடைகள் எல்லாம் கிடைக்கிது. நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், இதில் சாப்பாடு எப்படி இருக்குதுன்ட்டு. அதுக்கு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டுக்குங்க. கடுகு வெடிச்சதுக்கப்புறம் சீரகம் போட்டுக்குங்க. கொஞ்சம் உளுந்து பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுக்குங்க.
கொஞ்சம் இது செவந்ததுக்கப்புறமா 2 ஸ்பூன் நிலக்கடலை தோல் உரித்து வறுத்து தோல் உரித்து வச்சது வச்சுருக்கிறேன் நான். அதையும் போட்டு கலக்கிக்கங்க. செவந்ததுக்கப்புறமா பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. பாருங்க, பச்சை மிளகா வணங்கிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வணங்கினதையுமே அந்த கச்சநாத்தங்காயிலேருந்து ஜூஸ் புழிஞ்சு அதை சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. சாப்பாடு போட்டுடலாம். வெள்ளை சாதம் போட்டு கலக்கியாச்சு. சாப்பாடு போட்டு கலக்கிக்கலாம். இப்போது பாருங்க, சாப்பாடு போட்டாச்சு, கலக்கி விட்டுடலாம். கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வச்சிடலாம். தயிர் சாதத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். தயிர் சாப்பாட்டுக்கு வந்து ஒயிட் ரைஸை பருப்பாமட்டியில் போட்டு மசிச்சு வச்சுருக்கிறேன் நான். தேங்காய் எண்ணெய் தாளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் போட்டுக்குங்க. சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து இதுக்கு இஞ்சி போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் சைடில் கீறி விட்டு போட்டிருக்கிறேன் நான். வெங்காயம் போட்டுக்குங்க. வணங்கிருச்சு. வணங்கினதுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் திராட்சை போட்டுக்குங்க. உலர் திராட்சை, கிஸ்மிஸ் பழங்குவாங்க. பாருங்க, இப்போ பலூன் மாதிரி ஆயிடுச்சு. எடுத்து அந்த நம்ம மசிச்சு வச்ச சாதத்தில் போட்டு கலக்கிக்கலாம். பாருங்க, போட்டாச்சு. தேவையான அளவு உப்பும் போட்டுருங்க. கலக்கிக்கலாம். இதைய தயிர் ஊற்றிக்கலாம். ஏன்னா காலையிலையும் உங்களுக்கு குழந்தைகளுக்கு கட்டி கொடுக்குற மாதிரி இருந்தால் பாதி தயிர் பாதி பால் ஊற்றுங்க. இது நான் இப்போவே சாப்பிட்றதுங்கிறனால பிரசாதம் வச்சுட்டு சாப்பிட்றதுங்கிறனால தயிர் மட்டும் ஊற்றுறேன். இந்த மத்தில் மசிச்சு விட்டிங்கன்னா தான் தயிர் சாதம் க்ரீமியாக வரும். பாருங்கள், தயிர் ஊற்றி கலக்கியாச்சு. சாப்பாடு எவ்வளோ க்ரீமியாக இருக்குதுன்னு பாருங்கள். மேலே மல்லித்தழை போட்டு தூவியாச்சு. இங்கே எடுத்து வச்சிடலாம். அடுத்தது உளுந்து வடைக்கு வந்து ஒரு டம்ளர் உளுந்து காலையிலேயே ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இது மாவு அரைச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், எண்ணெய் காயிட்டும். பாருங்க, மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ சீரகம், மிளகு, வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. இது நல்லா கலந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. வடை போட்டுடலாம். ஒவ்வொரு வடை போடுற போதும் தண்ணியில் கையை நனைச்சிட்டு போடுங்க, அப்போ தான் ஒட்டாது. வடை போட்டாச்சு. ஒரு நிமிஷம் விட்டு திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, வடையை எடுத்தாச்சு. இனி இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துக்குங்க.
பாருங்க, 9 வகையான பிரசாதம் வச்சாச்சு. சாமி கும்பிடுறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு. அன்னபூர்ணி சிலை வச்சிருக்கிறோம். இதுதான் வரலட்சுமி பூஜைக்கான பிரசாதங்கள். 9 வகையான பிரசாதங்கள் பண்ணி நம்ம வச்சு சாமி கும்பிட்டுறலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அமுத்திக்கோங்க. Thank you.